Thazham poo அப்படிங்கிற ஒரு படம் ஷூட்டிங் நடந்திருக்கு. அந்த படத்தோட இடைவெளியில MGR அவர்கள் அந்த படத்தோட தயாரிப்பாளர்கிட்ட போய் பேசிட்டு இருந்திருக்காரு. அப்போ கண்ணப்பன் சொல்லி ஒரு ஸ்டில் போட்டோகிராஃபர் அவர் வந்து ஒரு பத்திரிகை நிறுத்தி, எனக்கு கல்யாணம் சார் ஐயா நீங்க வந்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. டக்குன்னு என்ன பண்ணிட்டாரு, MGR ஒரு அமௌண்ட்டை எடுத்து கொடுத்து கல்யாணத்துக்கு வச்சுக்கன்னு கொடுத்துருக்காரு. வேணான்னு மறுத்திருக்காரு அந்த கண்ணப்பன்கிற ஸ்டில் போட்டோகிராஃபர். ஏன்னா நான் உங்க மூலமா எனக்கு நேத்தே பெரிய தொகை எனக்கு வந்துருச்சு அப்படின்னு இருக்காப்புல. அப்படி என்ன வந்துச்சு, என்ன வகையில உங்களுக்கு அமௌண்ட் வந்துச்சு, ஏன் பேரை சொல்லி அப்படிங்கிறப்ப, நீங்க போட்டோ ஷூட்டு நேற்று எடுத்ததுல எல்லாத்தையும் தூக்கி வீசிட்டீங்க, நல்லா இல்லைன்னு சொல்லி, அதனால மொத்தமா எல்லா அன்னன்னைக்கு எடுக்கிற எல்லாத்தையுமே பிரிண்ட் போட்டுருன்னு சொல்லி புரிச்சு பேக்கேஜா அமௌண்ட் ஒன்று பேசி எனக்கு கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. என்ன இருந்தாலும் ஏன் சார்பா நீ கல்யாணம்னு சொல்லிட்ட, இந்த அமௌண்ட்டை வச்சுக்கிட்டு அந்த தொகையை கொடுத்துருக்காரு. இப்போ அந்த அளவுக்கு MGR வந்து ஸ்பாட்லயே டக்குன்னு யோசிக்கவே மாட்டார். கல்யாணமா எனக்கு தெரியும், கல்யாணம்னா எவ்வளவு பெரிய பணக்காரனா இருந்தாலுமே அங்க சிக்கல் இருக்கு. ஆனா MGR ஒருத்தன் பத்திரிகை கொடுக்குறான்னா கண்டிப்பா அந்த இடத்துல ஒரு போட்டோகிராஃபர் cinema ல ஒர்க் பண்றவங்க வசதியா இருப்பாங்கன்னா தெரியாது, அவருக்கு தெரியும்ல வசதியா இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி, அதனால டக்குன்னு அமௌண்ட்டை கொடுத்துட்டார். ஒரு பத்து வருஷம் கழிச்சு MGR வந்து முதலமைச்சர் பரபரப்பா இருக்கிற காலம். அப்போ ஒரு ஃபங்க்ஷன்ல நிருபர்கள் எல்லாம் வந்து போட்டோ எடுத்துட்டு இருக்காங்க, பேட்டி எடுத்துட்டு இருக்காங்க. கூட்டத்துல ஒருத்தர் ஒரு பத்து வருஷம் கழிச்சு தளர்ந்த உடம்போட வந்து போட்டோ எடுத்துட்டு இருக்காரு. எல்லாத்தையும் விலகிட்டு MGR கரெக்டா அந்த அவரை பார்த்து கூப்பிட்டு கேட்டிருக்காப்புல. அவர் யாருன்னா அந்த ஸ்டில் போட்டோகிராஃபர், நீ கண்ணப்பன் தானே Thazham poo படத்துல போட்டோகிராஃபரா இருந்து இல்ல அப்படின்னு கேட்டிருக்காரு. இவருக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. பத்து வருஷம் கழிச்சு எப்படா நம்ம உருவத்தை எல்லாத்தையும், ஏன்னா முடியெல்லாம் நரைச்சு மெலிஞ்சு போய் இருக்காரு, இப்படி கேட்டிருக்க கேட்கிறாரு. அப்ப எவ்வளவு ஞாபக சக்தி அவருக்கு இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஷாக்கு. ஆமாங்கய்யா நல்லா இருக்கியா இருக்கையா அப்படின்னு இருக்காப்புல. சரி நல்லா இரு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய சூழ்நிலை தெரிஞ்சு போச்சு. அவர் பேசுற விதம், அந்த உடம்பு மெலிஞ்சு போயிருக்கலாம் பார்த்துட்டு கஷ்டப்படான்னு தெரிஞ்சு போச்சு. உடனே MGR வந்து விசாரிக்காம எதுவும் செய்ய மாட்டார். அவர் வீட்டுக்கு ஆள் அனுப்பி என்ன சூழ்நிலையில இருக்காரு வந்து ஆள் அனுப்பி கேட்டு வர சொல்லியிருக்காரு. போனவங்க விசாரிச்சுட்டு வந்தப்போ அவர் கஷ்டப்படுறாருன்னு தெரிஞ்சிருச்சு, பொருளாதார ரீதியா கஷ்டப்படுறான்னு சொல்லி. மறுநாள் அவருக்கு ஒரு ஷாக்கு. ஒரே நாள்ல புதுசா ஒரு வீடை வாங்கி கே கே நகர்ல, அவர் டி நகர்ல இருந்திருக்காரு, சொந்தமா அவர் பேர்ல ஒரு வீடை வாங்கி காலையில போய் சாவியை உதவியாளர் மூலமா கொடுக்க சொல்லியிருக்காரு. என்னன்னு கேட்டிருக்காரு. உங்களுக்கு ஒரு வீடு MGR வாங்கி வச்சிருக்காரு, நீங்க நாளைக்கு இருந்து அந்த குடி போயிருங்க. அவருக்கு நான் கண் கலங்கி என்ன சொல்றதுன்னே தெரியலையா. அவர் ஒரு ஸ்டில் போட்டோகிராஃபர், அவ்வளவுதான். ஆனா அந்த அவர் படத்துல ஒர்க் பண்ண ஒருத்தர் வந்து கஷ்டப்படுறான்னு தெரிஞ்ச உடனே ஒரு வீட்டையே வாங்கி கொடுத்துருக்கிறாருன்னா அப்ப எவ்வளவு பெரிய ஆளு. அதான் Ettavathu vallal MGRங்கிறது. அந்த அளவுக்கு அவரு கொடைத்தன்மையில சிறந்து விளங்கியிருக்கார். அந்த மாதிரி இப்பெல்லாம் யார் இருக்கா அரசியல் தலைவர்கள்? ஒரே MGR, அது Puratchi thalaivar MGR தான்.